அல்லாஹு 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 அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹு.
نحمده ونصلي على رسول الكريم. أما بعد، عن عائشة رضي الله تعالى عنه قالت: كان إحدانا إذا كانت حائضا أمرها رسول الله صلى الله عليه وسلم أن تعتزل في طور حيرتها إلى آخره، أو قال النبي صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, மீண்டும் நாம் பார்க்கக்கூடிய பாடம் ஹைல் நிஃபாஸ் இஸ்திஹலாவுடைய பாடம். பெண்களுக்குரிய விஷயங்களாக இருந்தாலும் அதில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி தான் விளக்குகின்றது. மாதவிடாய், பிரசவ விடாய் இதுகளை பற்றி சொல்லக்கூடிய விஷயங்கள். அந்த மாதவிடாவுடைய காலகட்டங்களில் தாமத்திய உறவு என்று சொல்லக்கூடிய ஒன்று ஹராமான ஒன்றாக இருக்குது. தன்னுடைய மனைவியர்களிடத்தில் நீங்கள் விருப்பப்பட்டது போன்று நடந்து கொள்ளலாம், இரண்டு விஷயங்களை தவிர்க்க வேண்டும் என்பதாக நமக்கு மார்க்கம் கற்றுக் கொடுக்கின்றது. ஒன்று, அவர்களிடத்தில் இந்த மாதவிடாயுடைய சமயங்களில், பிரசவிடாவுடைய சமயங்களில் தாமத்திய உறவுகள் வைத்துக் கொள்ளக்கூடாது. இரண்டாவது, பின்பக்கங்கள் அவர்களை நாம் தொந்தரவு செய்யக்கூடாது என்பதும் கூறப்பட்டுள்ளது. இப்ப மொத்தத்துக்கு மற்ற ஏனைய நபர்கள் சொல்வது போன்று இந்த மாதவிடாவுடைய காலகட்டங்களில் பெண்களை ஓரங்கட்டி ஒதுக்கி விடுவது என்பது கிடையாது மார்க்கத்தில். ஏன்னா இது அவர்களுக்கு வரக்கூடிய ஒரு உபாதைகள், அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கக்கூடிய ஒரு உபாதைகள். அந்த கருமுட்டைகள் என்று சொல்லக்கூடிய ஒன்று தங்களுடைய அந்த கர்ப்ப பைகளில் இருந்து அது வீணானதற்கு பின்னால் வேஸ்டுகளை வெளியேற்றக்கூடிய இடங்களில் தான் அல்லாஹ் தஆலா அதை வச்சிருக்கான். அதனால இது பெரிய ஒரு நஜீஸான ஒன்று, பெரிய ஒரு குற்றம். அவங்க தொட்டாலே தீட்டு, அவங்க இருந்தாலே ஒரு தீட்டு, அதனால ஒதுக்கி விட்டுறணும், ஓரமா படுக்க வச்சிடணும், வீட்டுக்குள்ளேயே ஏற்றக்கூடாது, நம்ம படுக்கையில சேர்த்துக்கிற கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுதான் கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை சொல்கின்றார்கள்? அவருடைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவியர்களில் ஒருவரான அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறியதாவது, எங்களில் ஒருவருக்கு மாதவிடாய் ஏற்பட்டுவிட்டால் அப்போது இரத்தப்போக்கு அதிகமாக இருக்கும் நிலையிலேயே கீழாடை கட்டிக்கொள்ளுமாறு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். அதற்கு இரத்தப்போக்கு அதிகமாக இருக்கக்கூடிய சமயங்களில் அதற்குரிய இடங்களில் கீழாடை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உள்ளாடைகளை அணிவிக்க சொல்லுவாங்க. கீழாடைன்னு சொல்லக்கூடியது அதுதான். பிறகு அணைத்துக் கொள்வார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அணைச்சுக்கிறாங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது ஆசையை கட்டுப்படுத்தி கொண்டதை போன்று உங்களில் எவராலும் தமது ஆசையை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியுமா? முடியாது அப்படிங்கிறத சொல்றாங்க. இந்த ஹதீஸில இரண்டு விஷயங்கள் விளங்கக்கூடிய ஒன்று, அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் அணைச்சாங்க அப்படின்னா, பெண்களுடைய சூழ்நிலைகளை முதன்மையா விளங்கும். நம்ம ஆண்கள் விளங்காத சூழ்நிலையில் தான் ஏற்படக்கூடிய விளைவுகள். அவர்களுக்கு அந்த சமயங்களில் அந்த நாட்களில் ஏற்படக்கூடிய வேதனைகள் இருக்கிறது, கடுமையான வேதனைகள் இருக்கும், கோபங்கள் அதிகமாக வரக்கூடிய சூழ்நிலைகள் அந்த நாட்களில் தான் இருக்கும். ஏதாச்சும் பேசணும்னா அவங்க அதிகமா கோபப்படக்கூடிய சூழ்நிலைகள், அந்த வேதனையுடைய உச்சத்தின் காரணமாக கோபங்கள் ஏற்படும். இப்ப ஏன் சொல்றது, என்ன சும்மா படுத்து படுத்து கிடக்குற, போய் டீ போட்டு வா, தேத்தண்ணி கூட போட்டு வரல, பசியார வைக்கிறது இல்ல, இந்த ஒரு கோபத்தை அங்க காட்டுவாங்க. அது கூடாது.
அவர்களுக்கு அந்த சமயங்களில் நாம் அரவணைப்பாக இருக்க வேண்டும். இவர்களை நாம் அணைத்து இருக்கக்கூடிய சமயங்களில் தான் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வேதனையுடைய தாக்கங்கள் கொஞ்சம் அவர்களுக்கு ஆசுவாசமாக அவர்களுக்கு ஒரு அமைதியை, உள்ளம் அமைதியை ஏற்படுத்தும். அது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்க, கட்டி அணைச்சிருந்திருக்காங்க, முத்தமிட்டு இருக்கின்றார்கள் தங்களுடைய மனைவியரிடத்துல, அதுபோல நடந்திருக்காங்க. ஆனால் காமத்திய உறவுகள் மட்டும் வைத்ததில்லை, வைக்க மாட்டாங்க. அவர்கள் கீழாடையை அணிவித்திருப்பார்கள், உள்ளாடையும் அணிவிக்கப்பட்டிருக்கும். இவர்களும் அதேபோல் ரசூலுல்லாஹ் கீழாடை அணிவித்திருந்த மாதிரி தான் இவங்க செஞ்சுவாங்க. அது மட்டும் இல்ல, உம்மு சல்மா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறுவதாவது, நான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் குஞ்சம் வைத்த ஒரு போர்வைக்குள் படுத்துக் கொண்டிருந்தேன். அப்பொழுது எனக்கு மாதவிடாய் ஏற்பட்டு விட்டது. உடனே நான் போர்வைக்குள் இருந்து மெல்ல நழுவி சென்றேன். அவங்க என்ன படுத்திருக்காங்க. ரசூலுல்லாஹி உம்மு சல்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்கள ரெண்டு பேரும் படுத்திருக்காங்க. இப்ப இவங்களுக்கு மாதவிடாயுடைய காலகட்டங்கள் வந்துருச்சு. வந்தவொடனே என்ன செஞ்சாங்க, ஆகா வந்துருச்சுன்னு இவங்க அப்படியே போர்வையில இருந்து வெளியே வர்றாங்க. வந்தவொடனே ஒன்னும் சொல்ல ரசூலுல்லாஹி பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. இவங்க போனாங்க, போய் நேர போய் அந்த மாதவிடாயுடைய உடுப்புகள், ஆடைகள், துணிகளை வந்து இவங்க போய் எடுக்கிறாங்க, சரி பண்றாங்க, எல்லாம் செஞ்சுறாங்க. செஞ்ச உடனே இதை ரசூலுல்லாஹி பார்த்துறாங்க. என்ன உம்மு சல்மா அவர்களே உங்களுக்கு என்ன டேட் வந்துருச்சா, டேட் ஆயிடுச்சுன்னா ஆமையா ரசூலுல்லாஹ் அப்படிங்கிறாங்க. ஆயினும் அவர்கள் தன்னை தம் அருகில் அழைத்தார்கள். நான் சென்று அவர்களுடன் அந்த போர்வைக்குள் படுத்துக் கொண்டேன். வேணுங்கிறாங்க, போர்வைக்குள்ள உம்மு சல்மா ரலியல்லாஹு தஆலா அவங்க கூப்பிடுறாங்க, வாங்க அப்படின்னு ரசூலுல்லாஹி சொன்ன கூப்பிட்டுன்னு வராங்க. இவர்களும் போர்வைக்குள்ள ரெண்டு பேரும் ஒரே போர்வையில படுத்திருக்காங்க, பொத்திருக்காங்க. பெருந்தடக்குடன் இருந்த நானும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரே பாத்திரத்தில் நீராடுவோம். குளிக்கக்கூடிய சமயத்தில் என்ன செய்வாங்க, இவங்களுக்காக வேண்டி ஒரு குளிக்கிறதுக்கு நீங்க இந்த பக்கெட்டை செஞ்சுக்க, அது தொடக்குள்ளவங்க அதனால அவங்களுடைய பக்கெட்டில் நாம குளிக்கக்கூடாது, அவங்களுடைய ஜக்கை எடுக்கக்கூடாது, அவங்களுடைய இதை எந்த ஒன்றும் யூஸ் பண்ணக்கூடாது, பாயை தனியாக்கிறது, போர்வை தனியாக்கிறது, இது என்பது கூடாது என்பதை முதன்மையாக நமக்கு மார்க்கம் அளிக்கின்றது. ஒன்று, அவர்களிடத்தில் நாம் செய்யக்கூடாத ஒன்று என்னவென்றால் தாமத்திய உறவுகள் கொள்ளுவது கூடாது. இரண்டாவது, அவர்களை நாம் ஒதுக்கி வைப்பது என்பது கூடாது. அவர்களை அரவணைத்துக் கொண்டு ஆசுவாசப்படுத்திக் கொண்டு இருக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய அந்த மாதவிடாயுடைய காலகட்டங்களிலும் கூட அவர்களை அரவணைக்க வேண்டும் என்பதுதான் இந்த பாடத்தின் மூலியமாக நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியது. வல்லல்லாஹ் எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய நன்பாக்கியத்தை தந்த அருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.